சிறப்பு செய்தி: அரச வேலையே வேண்டும், கலைப்பட்டதாரிகள் விடாப்பிடி. இவர்கள் வரிச்சுமையை கூட்டப் போகின்றனர், மக்கள் விசனம். தனியார் வேலையோ அல்லது சுய தொழிலோ எமக்கு வேண்டாம், அரசாங்க நியமனங்களை அரசு தமக்கு வழங்கியே ஆக வேண்டும் என வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் மீண்டும் போராட்டம் நடத்தியுள்ளனர். இதேவேளை இத்தனை வருடங்கள் தம்முடைய வரிப்பணத்தில் இலவச கல்வியில் படித்துவிட்டு ஐந்து வருடங்களாக நாட்டின் பொருளாதாரத்துக்கு பங்களிக்காமல் வீட்டில் இருந்து கொண்டு மேலும் தம் வரிச்சுமையை கூட்டுவதற்கு அரச வேலை கேட்டு போராட்டம் நடத்துகின்றனர் என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று முன்தினம் இடம்பெற்ற போது மாவட்ட செயலகத்தின் முன்பு வடமாகாண வேலையேற்ற பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். தாங்கள் பட்டப்படிப்பினை நிறைவு செய்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்ற போதிலும் அரசு வேலைவாய்ப்பு தமக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. புதிதாக ஆட்சி அமைத்திருக்கும் அரசாங்கம் தமக்கான அரசு நியமனத்தை வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். இதில் கலந்து கொண்டிருந்தோரில் மிக பெரும்பாலானோர் கலைப்பீட பட்டதாரிகளாகவே காணப்பட்டனர். அவர்களிடம் பல்கலைக்கழக கல்வி தொடர்பான போதிய புரிதலோ அல்லது அதன் நோக்கம் பற்றிய தெளிவையோ காண முடியவில்லை. பாடசாலை கல்வி தொடக்கம் பல்கலைக்கழகம் வரையான தம்முடைய கல்வியின் நோக்கம் அரச வேலைக்கானது என்பதை அவர்களுடைய எண்ணமாக உள்ளமையை அவதானிக்க முடிந்தது. அரசு வேலையேற்ற கல்வி வீணானது என்ற கருத்தை அவர்கள் வெளியிட்டிருந்தனர்.
அரசாங்கம் இப்போ எடுத்த வீச்சுக்கு படாயிரம் உங்களுக்கு வேலை தர போகிறதும் இல்லை. அப்போ நாங்கள் வேறு ஏதாவது ப்ராஜெக்டுகளை தொடங்கி மூவாயிரம் பேருக்கு மேலே வேலை கொடுக்கறத பற்றி யோசிப்போம். நெடுக நெடுக அரசாங்கம் உங்களை வேலை தரணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலை தராது. அப்படி
எத்தனை பேர் சார் எங்களுக்கு சொல்லிட்டு அஞ்சு பேட்ச் நிக்குது சார்.
ஓ
நாங்கள்
நாற்பத்தி ரெண்டு வயசுலயும் இருக்கிறாங்க.
ஆமா, என்னண்டா ஆமா,
எத்தனை பேர் கொடுப்பீங்க மேக்ஸிமம்? நீங்க இப்ப மூவாயிரத்தி அஞ்சூறு பேருன்னு சொல்றீங்கல்ல, அப்படி சார் மூவாயிரத்தி அஞ்சூறு பேருக்கு நீங்க ஒரேடியா கொடுக்க பின்னுக்கும் வச்சிருக்கல சார். அப்ப அவளை டோட்டலா நீங்க என்னன்னு சார் ஒரேடியா கொடுப்பீங்க? முதல் இருந்த ரணில் விக்ரம சார் வலம்புரி ஹோட்டலுக்கு வரைக்க அவர் நேரடியா சொல்லாமலே சொன்னவர், உங்களுக்கு இப்போதைக்கு வேலை இல்ல, சுய தொழில் பிரைவேட் வேலைக்கு நாங்கள் உங்களை ரெக்கமெண்ட் பண்றோம்னு சொன்னோம். எங்களுக்கு அது வேண்டாம், எங்களுக்கு நிரந்தர தீர்வு அது இல்ல. எங்களுக்கு அரசு அப்ப ஏன் சார் நாங்கள் ஆர்ட்ஸ் படிச்ச எல்லாரும் ஆர்ட்ஸ் படிக்க தேவையில்லையே சார்.
அரசாங்க வேலையை நம்பித்தான் எங்கட சின்ன வயசுல இருந்து எங்களுடைய அம்மா அப்பா அனுப்பினோம்.
அரசாங்க வேலை எவ்வளவு சம்பளம்?
அந்த அரசாங்க வேலைக்காக தானே நாங்கள் படிக்கிறோம்.
வேலை எவ்வளவு சம்பளம்னு கேக்குறீங்க. அப்பயும் படிக்கணும், ஏன் யூனிவர்சிட்டி போகணும், ரீசன் சொல்லுங்க.
ஆமா சொல்றேன்,
என்னடிக்கு சார்?
என்னத்துக்கு படி?
நான் எம்பிபிஎஸ் சொல்ல படிச்சேன்.
ஓஏஎல் சார் பாஸ் பண்ணணும், ஏஎல்எல் பாஸ் பண்ணணும்.
வேலையில்லா பட்டதாரிகளை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அரசாங்கம் வேலை தராது என்றும் போராடுவது வீண் என்றும் ஏதாவது திட்டங்களை தொடங்கி வேலை கொடுப்பதாக தெரிவித்திருந்தார். அத்தோடு நின்று விடாமல் மாவட்டத்துக்கு ஒரு குறைகான் அதிகாரிகளை நியமித்து பட்டதாரிகளை வேலைக்கு அமர்த்தப் போவதாகவும் அவர்களுக்கான சம்பளத்தை புலம்பெயர் தமிழர்கள் பொறுப்பெடுக்க வேண்டும் என்றும் முகநூலில் கோரிக்கை விடுத்துள்ளார். ஏற்கனவே அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்ற பெயரில் நாட்டின் அபிவிருத்திக்கு பங்களிக்காமல் பெரும் சுமையாக ஒரு தொகை அரச உத்தியோகத்தர்கள் காணப்படுகின்ற நிலையில் குறைகள் அதிகாரிகள் எனும் பெயரில் பட்டதாரிகளை நியமித்து அந்த சுமையை புலம்பெயர் தமிழர்களின் தலையில் கட்டுவதற்கு அர்ச்சுனா தயாராகிவிட்டார். நாடு எதிர்நோக்கியுள்ள பெரும் பொருளாதார சரிவுக்கான அடிப்படை காரணங்களில் ஒன்று அரசு சேவைகளில் தேவைக்கு அதிகமானோர் உள்ளீர்க்கப்பட்டமை என்பது வெளிப்படையானது. பட்டதாரிகளுக்கு அரசு நியமனங்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்பதும் கடந்த கால அரசாங்கங்கள் வாக்கு வங்கிக்கான கருவியாக அரசு நியமனங்களை பயன்படுத்தியுள்ளன என்பதும் மிக தெளிவாக பேசப்பட்டு வருகின்றது.